Taste Daily. Taste the Daily.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
வணக்கம் மேம்.
வணக்கம் சிஸ்டர்.
ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. மேஷ ராசிக்கு பொது பலன் எப்படி இருக்கு மேம்?
ஸோ மேஷ ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மேஷ ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து உணர்வு ரீதியாகவும் ஒரு காரிய ரீதியாகவும் இல்லை ஒரு வேலை நிமித்தமாகவும் ஒரு புதிய பிகினிங் இருக்குது, ஒரு பாசிட்டிவான பிகினிங் இருக்குது. இதில் என்னென்னா ஆன்மீக ரீதியான ஒரு சப்போர்ட் கிடைக்கும், ஸ்பிரிச்சுவல் சப்போர்ட் கைடன்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அண்ட் மோரோவர் அவங்களோட இமோஷன்ஸை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா, அதாவது விருப்பு வெறுப்பு, கோபதாபம், அழுகை, இந்த மாதிரியான பல வகைப்பட்ட இமோஷன்ஸ் இருக்கும். அந்த உணர்வுகளை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஸோ அவங்க ஹோல் லைஃப்பில் நடந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு சில நடவடிக்கைகள் கோத்ரூ பண்ணுவாங்க. ஸோ ஓவரால் வந்து ஒரு நியூ பிகினிங், ஒரு நியூ டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு அது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ பார்க்க போனால் இந்த மாதம் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு புதிய விஷயங்கள் வந்து நடக்க இருக்குது, சந்தோஷமான விஷயங்கள் நடக்க இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது.
மேஷ ராசியில இருக்கிற அஸ்வினி நட்சத்திரத்துக்கு முருகர் கடவுள் வந்து என்ன சொல்ல போறாரு?
ஸோ மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, கொல்லிமலை சுப்பிரமணியர் மேஷ ராசிக்கு. ஸோ கொல்லிமலை சுப்பிரமணியர்னாலே நிறையா லைக் மாயங்கள், மந்திரமான விஷயங்கள், மர்மமான விஷயங்கள், இது எல்லாமே வந்து உடைப்படக்கூடிய ஒரு இடம். அண்ட் வந்து அதெல்லாம் புலப்படக்கூடிய ஒரு இடமா இருக்கும். ஸோ அப்போது இந்த கொல்லிமலை சுப்பிரமணியரை ஃபேமிலியாக தரிசனம் பண்ணுறதோ இல்லை அவரை வந்து முடியாதவங்க, தரிசனம் பண்ண முடியாதவங்க மனசில் நினச்சி வழிபடும் போதும் அவங்க வாழ்க்கையில இருந்த மர்மமான மாயையான விஷயங்கள் எல்லாத்துக்கும் வந்து தெளிவு பதில் வந்து கிடைக்கும். அது இந்த ஆகஸ்ட் மாதம் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து தெரிய வரும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் என்ன மாதிரியான சூட்சுமம் இருந்திருக்கு அப்படின்றதையும் முருகர் அவங்களுக்கு காட்டி கொடுத்துருவாரு. ஸோ அதனால கொல்லிமலை சுப்பிரமணியரை இந்த மாதம் அவங்க தொடர்ந்து வழிபாடு செய்யணும் அப்படின்றது அவங்களுக்கான ஒரு முருகர் மெசேஜா இருக்கு.
மேஷ ராசியில இருக்கிற பரணி நட்சத்திரத்துக்கு முருகர் கடவுள் என்ன சொல்ல போறாரு?
ஸோ மேஷ ராசி பரணி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, என்னதான் இப்போ வந்து ட்ரெண்டு வந்தாலும், என்னதான் இப்போ வந்து டெக்னாலஜிஸ் வந்தாலும், ஆனால் பழைய விஷயங்கள் வந்து எப்போவுமே அது ஒரு கோல்டு மாதிரி, ஸோ ஒரு தங்கம் மாதிரி, அது உரச உரசதான் அது வந்து ஜொலிக்கும். ஸோ பழைய விஷயங்கள் வந்து அந்த அளவுக்கு இவங்க எப்படி டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அவங்களோட வாழ்க்கையில, அப்போ இவங்களோட வாழ்க்கையும் அதே மாதிரி ஒரு ஷைன் ஆகும். அதனால அதாவது இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஃபேமிலியாக போயிட்டு குலதெய்வ கோயிலில் வழிபாடு செய்கிறது, குலதெய்வத்திற்கான ஒரு படையல் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறது, சடங்கு சம்பிரதாயங்கள் இதிலெல்லாம் கொஞ்சம் இன்வால்வ் ஆகணும் இந்த மாதம் அப்படின்னு இருக்கு. இதை இவங்க பண்ணும்போது நிச்சயமா முருகருடைய ஒரு முழு அருளையும் பெறுவாங்க. அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில ஒரு நிதானம், ஒரு ஸ்டெபிலிட்டி இது எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவங்க என்ன ரூட்ல இருந்து வந்திருக்கிறாங்க, அவங்களுடைய முன்னோர்கள் எந்த மாதிரியான விஷயத்த வந்து விட்டுட்டு போயிருக்காங்க, ஸோ இவங்களுக்கு அது இப்போ ப்ரெசென்ட்ல எதெல்லாம் அவங்களுக்கு உபயோகமா இருக்கும், அந்த மாதிரி எல்லாமே அவங்களுக்கு வந்து தெரிய வரும். ஸோ இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதான் முருகர் தரக்கூடிய மெசேஜாக இருக்கு.
மேஷ ராசியில இருக்கிற கிருத்திகை நட்சத்திரத்திற்கு முருகர் கடவுள் என்ன சொல்ல போறாரு?
ஸோ மேஷ ராசி கிருத்திகை நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்க விருப்பப்படுற மாதிரி, எதிர்பார்க்குற மாதிரி, அதாவது இவங்களோட வாழ்க்கையில உயர்ந்த லட்சியமா நினைக்கிற, எனக்கு ஒரு நல்ல குடும்பம் வேணும், நல்ல சூழல் அமையணும், நான் என் குடும்பத்தோட எப்பவுமே நிம்மதியான ஒரு ஃபுல்ஃபில்லான லைஃப் வாழணும், இது மட்டும் போதும் முருகா எனக்கு, வேற எதுவுமே எனக்கு நான் உங்ககிட்ட கேட்கல அப்படின்ற ஒரு மனநிலையோட இப்போ இருக்கிறாங்க. இல்லை வந்து எப்பவுமே அப்படிதான் இருந்திருக்காங்கனாலும் இந்த ஆகஸ்ட் மாதம் அதெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன் சில பேருக்கு அது வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ அந்த வாய்ப்புகள் அவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் வந்து கிடைக்க இருக்கிறதுனால முருகரை தொடர்ந்து இந்த ஆகஸ்ட் மாதம் இது சம்பந்தமாகவே வழிபடுறது, இல்லை ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கிறது, இந்த மாதிரியான ப்ராசஸ் வந்து பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மெசேஜ் மூலயமா அவங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. அவங்க விருப்பப்பட்ட அந்த வாழ்க்கை, கேட்ட அந்த வரம் நிச்சயமா கிடைக்கும் அப்படின்றது தான். அவர் எப்படி ஒரு குடும்பத்தோட இருக்கிறாரோ, அம்மா அப்பா அண்ணன் எல்லாரும் குடும்பத்தோட இருக்காங்களோ, ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கும் அவரை வழிபடுற இவங்களுக்கும் அது எல்லாமே கிடைக்கும், வேற எந்த கலக்கமும் வேண்டாம் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.